Tube Tamil வணக்கம். இஸ்ரேலிய படைகள் பணைய கைதி ஒருவரை மீட்டிருப்பதாக தெரிவிக்கின்றன. காசாவில் நடைபெற்ற கடுமையான போரின் பின்னதாக, மிகவும் குழப்பகரமான ஒரு படை நடவடிக்கையின் பின்னதாக 52 வயதுடைய இஸ்ரேலிய பணைய கைதியாகிய கைட் பார்கன் எல்கடை என்பவர் மீட்கப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மீட்கப்பட்ட இவருடைய புகைப்படமும் வெளியாகி இருக்கின்றது. இவர் சந்தித்த அவலங்கள் என்ன, இவர் சந்தித்த அனுபவங்கள் என்ன என்பது தொடர்ந்து வெளிவரும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. 250 பணைய கைதிகள் சிறை கைதிகளாக பிடிக்கப்பட்டார்கள். இப்பொழுது 105 பேர் வரை இருப்பதாக கருதப்படுகின்றது. இவர்களில் 34 பேர் வரை மரணமடைந்து விட்டதாகவும் இஸ்ரேலிய கணக்குகள் கூறுகின்றன. இவரை விடுவிக்கும் போரில் எத்தனை பேர் மடிந்தார்கள் என்ற தகவல்கள் இன்னமும் வெளிவரவில்லை. மரணங்கள் இல்லாமல் ஒருவரை மீட்க முடியாது என்பது தெரிந்தது. தொடர்ந்து செய்திகள் இது குறித்து வந்து கொண்டிருக்கின்றன. இதற்கிடையில் நேற்றிரவு பாலஸ்தீனத்தினுடைய மேற்கு கரை பகுதியில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் அரங்கேறின. இதில் 5 பேர் மரணமடைந்து மேலும் பலர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். மேற்கு கரை பகுதியில் இருக்கின்ற நோவர் ஜாம் பகுதியில் இந்த தாக்குதல் நடைபெற்றதாகவும் இஸ்ரேலிய விமானங்கள் குண்டுகளை அள்ளி கொட்டியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. பாலஸ்தீன செய்தி சேவை வேபா இதை தெரிவிக்கின்றது. பெரும் தாக்குதல் ஒன்றை அரங்கேற்ற போவதாக கூறிய இஸ்ரேலினுடைய கருத்தை தொடர்ந்து இப்பொழுது டெயர் அல் பலாக்கில் இருந்து பாலஸ்தீன மக்கள் வெளியேறிக் கொண்டிருக்கின்றார்கள். இதனால் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பிள்ளைகளுக்கான போலியோ போன்ற நோய்களை தடுக்கின்ற தடுப்பூசிகளை போடுகின்ற பணிகள் நிறுத்தப்படுவதாக அறிவித்திருக்கின்றது. UNRWA மட்டும் மிகவும் மட்டுப்படுத்தப்பட்ட அளவில் இதை போட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மக்கள் இடம்பெயர்ந்து கொண்டிருக்கின்ற காரணத்தினால் இதை செய்ய முடியவில்லை என்றும் 6,40,000 பிள்ளைகளுக்கு இது போன்ற தடுப்பூசிகளை போடுவதற்கான ஏற்பாடுகளை ஐநா செய்திருந்த வேளை இஸ்ரேலினுடைய இந்த கடும் அறிவிப்பு காரணமாக அனைத்து பணிகளும் குழம்பி போய் இருப்பதாக கூறப்படுகின்றது. 10 மாத குழந்தை ஒன்றிற்கு போலியோ நோய் தொற்றி இருப்பதன் பின்னதாக பெரும் விழிப்புணர்ச்சி ஒன்று ஏற்படுத்தப்பட்டாலும் செயற்படுத்த முடியாமல் இருப்பதாக ஐநா கூறுகின்றது. காசாவிலும் உக்ரைனிலும் நடைபெறும் போர்கள் காரணமாக ஆப்கானிஸ்தானில் என்ன நடைபெறுகின்றது என்பதை பலரும் மறந்துவிட்டார்கள். ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் பெண்களுக்கு எதிரான புதிய சட்டம் ஒன்றை கொண்டு வந்திருப்பதாகவும் இது 114 பக்கங்களை கொண்ட ஒழுக்க நெறி கோவையாக இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இதை ஆப்கானிஸ்தானினுடைய இன்றைய ஆட்சி தலைவர் ஹிபாதுல்லா அகுன் சடா ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் அவருடைய கையொப்பத்துடன் இது வெளிவந்திருப்பதாகவும் பெண்கள் இனி பொது வழியில் ஒருவருடன் ஒருவர் பேச முடியாது, அதேவேளை அவர்களுடைய முகமும் தெரியக்கூடாது என்று இந்த சட்டம் கூறுகின்றது. இவ்வாறு செய்தால் கடவுள் உங்களை காப்பார் என்றும் தலிபான்களினுடைய முக்கிய பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். அதேவேளை ஆப்கானிஸ்தானிலிருந்து புலம்பெயர்ந்த ஆப்கானிஸ்தான் பெண்கள் வெளிநாடுகளில் தங்களுடைய போராட்டங்களை நடத்தி வருகின்றார்கள். கடந்த 3 ஆண்டுகளாகவே பெண்ணுரிமை கோரி போராடுவதாக டென்மார்க்கில் இருக்கும் தமீனா சலிக் என்பவர் கூறுகின்றார். ஆப்கான் பெண்கள் தொடர்ந்து உரிமைகளை இழந்து வருவதாகவும் பெண்கள் பாடல்களை பாடி கவிதைகளை வாசிப்பதெல்லாம் தடுக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் இவர் பாடல்களை பாடி கவிதைகளை வாசித்து காணொளி ஒன்றையும் வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறான செயல்களை செய்தால் தலிபான் ஆயுததாரிகளிடம் இருந்து கடுமையான தண்டனையை அனுபவிக்க வேண்டி வரும் என்றும் அவர் தெரிவிக்கின்றார். 2021ஆம் ஆண்டு ஆட்சியை பொறுப்பேற்கின்ற பொழுது தலிபான்களினுடைய பேச்சாளர் ஜபிகுல்லா முஜாஹித் பொதுவெளியில் கூறுகின்ற பொழுது பெண்கள் கல்வி கற்க அனுமதிக்கப்படுவார்கள், வேலை செய்ய அனுமதிக்கப்படுவார்கள், இஸ்லாம் மரபுப்படி பெண்களை வேகமாக செயற்பட தாங்கள் உதவுவோம் என்று கூறியிருந்தார். இப்பொழுது அவை எல்லாவற்றையும் அவர்கள் கைவிட்டு அதற்கு முற்றிலும் எதிர்மாறான ஒரு திசையில் திரும்பி இருக்கின்றார்கள் என்றும் தமீனா சலிக் கூறுகின்றார். இப்போது பெண்களை முற்றாகவே சமுதாய வழியில் முகமிழந்த மனிதர்களாக மாற்றுவதில் அவர்கள் வெற்றி பெற்றிருக்கின்றார்கள் என்றும் அவர் சுட்டிக்காட்டுகின்றார். இது ஆப்கானிஸ்தானின் நிலைமை. ஈரானின் நிலைமை இன்னொரு புறமாகவும், அதேவேளை பாகிஸ்தானின் நிலைமை வேறொரு புறமாகவும், கூடவே பங்களாதேஷில் இப்பொழுது வேறொரு நிலைமையுமாக இந்த பிராந்தியம் மீண்டும் சூடுபிடிக்கக்கூடிய ஒரு சூழலின் அதிர்வலைகள் காணப்படுகின்றன. பாகிஸ்தானில் பலுச்சிஸ்தான் பகுதியில் இடம்பெற்ற குண்டு வெடிப்புகளும் தாக்குதல்களும் 50 பேர்களுக்கு மேல் மரணமடைந்த நிலையும், ஈரான் பாகிஸ்தான் எல்லை, ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தான் எல்லைகளில் நடைபெறுகின்ற மோதல்களும், இந்த மோதல்களினுடைய அடுத்த கட்டமும் விவகாரம் வேறெங்கோ திரும்ப போவதனுடைய அடையாளமாக ஆப்கானிஸ்தான் குறித்த செய்திகளும் வெளியாகி கொண்டிருக்கின்றன. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.